ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S tech Shankar. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு டிரைவர் போர்டு கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? அந்த டிரைவர் போர்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுத்துருந்தோம். ஒரு செக்அப்புக்காக கொடுத்துருந்தோம். ஒரு மூணு டிரைவர் போர்டு மேக் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு டிரைவர் போர்டில் வந்து சின்ன மிஸ்டேக் இருந்தது, நம்மளோட மிஸ்டேக் தான். அது சரியாக செக் பண்ணாமல் நான் பயாசிங் ஹோல்டு மட்டும் செக் பண்ணிவிட்டு அப்படியே அனுப்பிட்டேன். அது ஆடியோ செக்ஷனில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்கு. அந்த டிரைவர் திருப்பி அனுப்பியிருக்காரு. அந்த டிரைவரை நம்ம சரி பண்ணி நம்ம நண்பருக்கு திருப்பி கொடுத்துருவோம். இப்போ காட்டுறேன், லைவ்ல காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு, பயாசிங் ஹோல்டு எப்படி இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த டிரைவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் ஆடியோ டெஸ்ட் வந்து ஓரளவுக்கு லேசாக வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே அதுக்கு மேலே நம்ம ஆடியோ போட்டோம்னா நம்ம சேனலுக்கு காப்பிரைட் வந்துடும். அந்த இஷ்யூனால தான் நான் ஆடியோ பண்ண முடியல. இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன இது மட்டும் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. இப்போ அப்படியே லைவ்ல காட்டுறேன் பாருங்க. இப்போ ஃபங்க்ஷனில் தான் இருக்குது இந்த டிரைவரு. இந்த செட்டப் பாருங்க, இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த இந்த டிரைவர் தான் ரெடி பண்ணியாச்சு. ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிட்டு, இந்த டிரைவர் ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிட்டு. அது மட்டும் இல்லை, இந்த டிரைவர் இதே டிரைவர் தான் இப்போ மேக் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆடியோ டெஸ்டிங்கில் தான் இருக்குது. இப்போ லைவ்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு நானூறு வாட்ஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மெட்டல் டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மரு, அதில் ரெக்டிஃபையர் போட்டு டிசிஐ வருது. அப்படியே நம்ம டிரைவர் கொடுத்துருக்கோம். இப்போ பயாசிங் வோல்ட் செக் பண்ணுறதுக்காண்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிரவுண்டுக்கும் பயாசிங் வயருக்கும் ஒரு மீட்டரில் ஒரு கிளிப், டெஸ்டிங் கிளிப் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பயாசிங் வோல்ட் வந்து எப்படி வருதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இதில் கரெக்டாக ஃபோர் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் பார்த்தீங்களா? பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் தான் பயாசிங் வோல்ட்டு. இது கரெக்டாக இருக்குது. இதில் வந்து பாட்டு வந்து ஆல்ரெடி ரன்னிங்கில் தான் இருக்குது, ரன்னிங்கில் தான் இருக்குது. இதை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ரன்னிங்கில் தான் இருக்குது. நான் வால்யூம் கம்மி பண்ணி வச்சுருக்கேன், அதனால பயாசிங் வோல்ட் வந்து பாயிண்ட் ஃபோர் சிக்ஸில் இருக்குது. இப்போது நம்ம வால்யூம் ஏற்றணும்னா அந்த பயாசிங் வந்து அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பயாசிங் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
மனசிருக்கா அக்கா மகளே,
இப்போ லேசாக சாங் வச்சோன்னா பார்த்தீங்கன்னா பயாசிங் வந்து ஏறும்.
அக்கா மகளே.
இப்போ இதே போல் தான் இப்போ இந்த டிரைவர் தான் பாடுது.
அக்கா மகளே, அந்த விவரமெல்லாம் புரிஞ்சிருச்சா அக்கா மகளே.
நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த ஆடியோ பாடும்போது பயாசிங் ஓடுது, கரெக்டாக இருக்குது. டிரைவரு ஃபங்க்ஷனில் தான் இருக்குது, டிரைவர் கரெக்டாக இருக்குது. நம்ம டிரைவர் செக்அப் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு சின்ன மாடியூல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி டிரைவர் உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படி இல்லை ஏதாவது பொருள் வேணும்னாலும் கேளுங்க. என்னோட முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த வீடியோ போடலாம், எதை பற்றி நம்ம பண்ணலாம், எதை பேசலாம், ஆம்பில் சில விஷயங்கள் தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கும், தெரியாத விஷயங்கள் இருக்கும். அது எல்லா நண்பருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது, எல்லா நண்பர்களுக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் அடுத்து என்ன வீடியோவில் பண்ணலாம், என்ன எதை பற்றி நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். அடுத்தடுத்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு இது போல் சில விஷயங்கள், சில வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.